ஓம் பிரகிருதி தாயே போற்றி, ஓம் மகாசக்தியே போற்றி, ஓம் ஸ்ரீம் சக்தி தேவியே போற்றி. தாயே, உங்களுடைய இந்த தேவி பாகவத்தை படிக்க முயற்சி பண்ணுறோம். இப்போ 8வது பாகமான பராசக்தி என்னும் பாகவத்தை படிக்க போகிறேன், சொல்ல வாசிக்க போகிறேன். ஓம் கம் கணபதே நம, ஓம் கம் கணபதே நம, ஓம் கம் கணபதே நம. பராசக்தி. சூதமுனிவர் இக்கதையை கூறி வரும்போது சௌனகாதி முனிவர்கள் குறுக்கிட்டு சூதரை பார்த்த சில விஷயங்களை கேட்டராயினர். முனிவரே, இப்போது நீங்கள் கூறி வந்த கதைகள் பலவிதமான சந்தேகங்களை எங்களுக்கு தோன்றுகிறது. சத்துவம், ரஜஸ், தாமஸ் என்று முக்குணங்கள் வேற்றுமையினால் ஒரு கடவுளே பிரம்மா, விஷ்ணு, சங்கர், சிவன் என்று மும்மூர்த்திகளாக முதலில் படைத்தல், காத்தல், அழித்தல் என்று முத்தொழிலை புரிந்து வருகிறார்கள் என்று அவர்களே அனாதியான கடவுள் என்று புராணங்கள் கூறுகின்றன. பெரியோர்கள் கூறுகிறார்கள். அம்மூன்றும் மூர்த்திகளும் மகாவிஷ்ணுவே சர்வ காரியங்களிலும் சமர்த்தர் என்னும் புகழ்கின்றார்கள். அப்படி இருக்கும்போது இந்த விஷ்ணுவே நித்திரை சக்திக்கு வசப்பட்டு தன்னை மறந்து உறங்கினார் என்றது எப்படி? அவரது ஞானம் எந்த வழியில் போயிற்று? இரவாமல் உயிரோடு இருக்கின்ற அவருடைய கரண சேஷ்டைகள் எப்படி அடங்கின? இவற்றை தாங்கள்தான் எங்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்று கேட்டார்கள். முனிவர்களே, உங்களுக்கு போன்ற பெரியோர்கள் தோன்றும் சந்தேகங்கள் நிர்வர்த்தி செய்ய இந்த உலகத்தில் யாருக்குத்தான் சாமர்த்தியம் உண்டு? நாரதர், கபிலர் முதலியவர்களும் உங்களது கேள்விகளுக்கு விடையளிக்க அஞ்சுவார்களே. அப்படி இருக்க நான் என்ன சொல்லப் போகிறேன்? இருந்தாலும் நான் அறிந்தவரை சிலவற்றை கூறுகிறேன். முனிவர்களே, தேவர்களில் விஷ்ணுவோ யாவற்றையும் அறிந்தவர் எனவே எல்லாவற்றையும் பரிபாலிப்பவர் எனவும் அவரிடமிருந்து இவ்வுலகத்தில் தோன்றின எனவும் சிலர் அவரை வணங்கி வழிபடுகிறார்கள். வேறு சிலரோ மகாதேவனான சிவசங்கரனை, சந்திரகேசரனை, சூலபாணி, முக்கண்ணன், கௌரி வாகன், கைலாசநாதன், நந்தி கொடியோன், சர்வசக்திதரன், பூதகணநாதன் என்று வேதங்கள் துதிப்பதால் அவர்களை உபாசிக்கிறார்கள். சிலர் சூரியனையே பரம்பொருளாக கருதி முச்சந்தியிலும் போற்றுகிறார்கள். இந்திரன், அக்னி, வருணன் முதலியவர்களை வேறு சிலர் போற்றுகிறார்கள். சில பண்டிதர்கள் பிரத்யக்ஷம், அனுமானம், சப்தம் என அளவைகள் மூன்றும் என்றும், சிலர் உருவான அளவையை சேர்த்து 4 என்றும் சிலர் அர்த்தாபத்தி பிராமணம் கூட்டி 5 எனவும் பௌராணிகர்கள் 7 எனவும் கூறுகிறார்கள். சிலரோ இவ்வாறு கூறி பிராமணர்கள் ஒன்றாலும் அறியவெண்ணாத சச்சிதானந்த சொரூபமான பரம்பொருள் ஒன்று உண்டு என்று கூறுகிறார்கள். இவற்றையெல்லாம் அவரவரே தீர விசாரித்து தர்க்கத்திற்கு முடிவு காண்பது அவசியமாகும். முதலில் வேத வாக்கியங்கள் விசாரிக்க வேண்டும். பிறகு அத்தகைய விசாரம் செய்து புத்தியினாலும் யுக்தியினாலும் எது உண்மை என்று உபசாரம் என்று ஓயாமல் சிந்திக்க வேண்டும். இந்த சிந்தனையால் சந்தேகமற உணர்ந்த ஞானத்தை கொண்டு எடுத்துக்காட்டுகள் மூலமும் மெய்ஞானிகள் மூலமாகவும் தெளிவு பெற வேண்டும். வேத சாஸ்திர புராணங்கள் உலகமும் விஷ்ணு முதலான கடவுள்களை சக்தியுடையவர்களாக கூறுகின்றனவா, சக்தியற்றவர்கள் என கூறுகின்றனவா? அவை யாவும் சக்தியை சக்தியற்றவை என்று கூறியதில்லை. அவை யாவையும் எதையும் சக்தியற்றவை என்று கூறியதில்லை. அதனால் எந்த சக்தியாவது யார் யாரிடத்தில் எப்படி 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 இருக்கின்றதோ அதனதன் பேதத்தை கூறுகின்றேன், கேளுங்கள். இந்த சக்தியானது பிரம்மனிடத்தில் படைக்கும் சக்தியாகவும், விஷ்ணுவிடத்தில் ரட்சிக்கும் சக்தியாகவும், ருத்ரனிடத்தில் அழிக்கும் சக்தியாகவும், சூரியனிடத்தில் ஒளி வீசும் சக்தியாகவும், அக்னியிடத்தில் சுடும் சக்தியாகவும், வாயுவிடத்தில் தள்ளும் சக்தியாகவும், பரமசிவனிடத்தில் குண்டலி சக்தியாகவும் நிலை பெற்றிருக்கின்றது. இந்த சக்தி இல்லையெனில் அவர்கள் செயலற்றிருப்பார்கள். அனைவரும் செயலற்றவராகிவிடும் என்று பண்டிதன் கூறுகின்றார்கள். சர்வ பூதகணங்களுடன் சக்தி இல்லை என்றால் அவை துச்சமாகவும் சக்தியற்ற பொருள்களாகவும் கருதப்படுகின்றன. ஒருவனை மற்றொருவன் ஜெயிக்க விரும்பினாலும் சக்தி இல்லாமல் ஜெயிக்க முடியுமா? நடக்க எண்ணுபவன் சக்தி இல்லாமல் நடக்க முடியுமா? சாப்பிட எண்ணுபவன் சக்தி இல்லாமல் சாப்பிட முடியுமா? ஆகையால் யாவற்றிலும் சக்தி என்று ஒன்று நிறைந்துள்ளது. அந்த சக்தியே தேவியாகவும் பிரம்மஸ்வரூபமாகவும் கருதப்படுகின்றது. இந்திராதி தேவர்களுக்கும் யோகியருக்கும் அவளே உபாசன முக்தியாக இருக்கின்றாள். அந்த சக்தியே விஷ்ணுவிடத்தில் சத்வகுண சக்தியாகவும், பிரம்மனிடத்தில் ராஜஸ்குண சக்தியாகவும், ருத்ரனிடத்தில் தமோ குண சக்தியாகவும் விளங்கி அனைத்தையும் காக்கவும் படைக்கவும் அழிக்கவும் செய்கின்றார். இந்த சக்தி அவர்களிடம் இல்லாமல் போயினால் முத்தேவரும் தத்தமது தொழில்களை செய்ய மாட்டார்கள். ஆகையால் சக்திதான் பிரம்மாண்டத்தை படைத்து அனைத்தையும் காத்து தன்னிச்சையால் சராசரமான இவ்வுலகங்களை யாவற்றையும் அளிக்கின்றாள்.
அந்த சக்தியோடு சேர்ந்தே மேற்கூறிய முத்தேவர்கள் முதலான யாவரும் தமது தொழில்களை செய்வதால் அந்த தேவியே காரணங்களிலும் காரியங்களிலும் காட்சியானவள். அந்த சக்தி சகுண நிர்குண என்று இருவித அறிஞர்கள் கூறுகிறார்கள். சகுணையாகிய தேவியை போக காமிகளும் நிர்குணவாகிய தேவியை மோட்ச காமிகளும் உபாசிக்கின்றார்கள். அறம் பொருள் இன்பம் வீடு என்பவையெல்லாம் நிகரற்ற தலை சிறந்த அவளே விளங்குகின்றாள். அவளை விதிப்படி பூசிப்போருக்கு அவள் வேண்டுவனவெல்லாம் தருவாள். மாயை வசப்பட்டவர்கள் அவளது கருணை அறிய மாட்டார்கள். பண்டிதர்கள் சிலர் இதையறிந்து பிறரை மயங்குகின்றனர். பண்டிதர்கள் சிலர் அதை அறிந்து பிறரை மயக்குகின்றனர். அறிஞர்களுள் பலர் கலியின் கொடுமையால் அறிவிழந்து பலவிதமான பாஷாண்ட மதங்களை பிழைப்பிற்காக உலகில் பரவச் செய்கின்றனர். இந்த மகாவிஷ்ணுவும் பிரம்மனும் ருத்ரனும் நமக்கு வேண்டியதென்று பெறுவதற்காகவே தியானத்துடன் அநேக ஆண்டுகள் வேள்விகளை செய்கின்றார்கள். பிரம்மம் என்று கூறப்படுவது பரமாத்மாவாகிய அந்த தேவியே ஆகும். எனவே அழியாத அந்த சக்தியே தேவரும் மூவரும் வழிபடுகின்றனர். முனிவர்களே, சர்வ சக்தி சொரூபமாகிய பரதேவதையாகிய பெரும் தெய்வமென்று உணர்வீராக. எல்லா நூல்களும் துணிந்து கூறும் முடிவு பொருளும் இதுவே ஆகும். இந்த ரகசியத்தை என் குருநாதர் வியாசர் எனக்கு கூறினார். அவருக்கு நாரத முனிவர் உபதேசித்தார். நாரதருக்கு பிரம்மதேவர் உபதேசித்தார். பிரம்மதேவருக்கு விஷ்ணு உபதேசித்தார். ஆகையால் பராசக்தியே பரம்பொருள் எனவும் அவளே வணங்கி வழிபடத்தக்க தெய்வம் எனவும் நிச்சயித்து வழிபடுவீராக. நன்றி. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. அடுத்து மது கைடபர்களை வதைத்த கதை, அதை அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.